வணக்கம். ஜனவரி 2026 PreSense மின்னிதழோட அட்டை கட்டுரைய வச்சு நாம செய்ய போற இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
ஆமா, இன்னைக்கு நாம பேச போறது Navodaya பள்ளிகளை பத்தி. அப்படின்னா என்ன இந்த பள்ளிகள்? அதோட தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கு? குறிப்பா தமிழ்நாட்டுல இருக்கிற உங்களுக்கு இது ஏன் ஒரு முக்கியமான விஷயம்னு நம்ம புரிஞ்சுக்க போறோம்.
இந்த விவாதத்தையே ஒரு நெகிழ்ச்சியான சம்பவத்தோட ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். கட்டுரையில இத படிக்கும்போதே ரொம்ப ஆழமா இருந்துச்சு.
நிச்சயமா. புதுச்சேரி Navodaya பள்ளியில நடந்த ஒரு முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு.
ஆமா, பல வருஷம் கழிச்சு பள்ளிக்கு வர்ற ஒரு முன்னாள் மாணவர் திடீர்னு கீழே குனிஞ்சு அந்த தரையில இருந்து ஒரு கைப்பிடி மண்ணை அள்ளுறார்.
அள்ளி கண்ணுல கண்ணீரோட ஒரு சின்ன பையில அந்த மண்ணை பத்திரப்படுத்துறார். அங்க இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு நிமிஷம் ஒன்னும் புரியல.
அப்போ அங்க இருந்தவங்க கேக்குறாங்க, என்னப்பா பண்றேன்னு. அதுக்கு அவர் சொன்ன பதில்ல தான் இந்த முழு பள்ளியோட தத்துவமே அடங்கியிருக்கு.
அவர் சொன்னார், சார், இந்த மண்ணுல தான் நான் 7 வருஷம் வளர்ந்தேன். நான் ஒரு ஏழை கிராமத்துல இருந்து வந்தவன். இன்னைக்கு அமெரிக்கால ஒரு பெரிய கம்பெனில உயர் பதவியில இருக்கேன்.
ஆனா இதுதான் சார் என் கோயில், இந்த மண்ணை என் பூஜை அறையில வச்சுக்க போறேன்னு சொன்னார்.
யோசிச்சு பாருங்க, ஒரு பள்ளி வளாகத்தோட மண் ஒருத்தருக்கு கோயில் மாதிரி தெரியுதுன்னா
அந்த பள்ளிகள் அவரோட வாழ்க்கையில எவ்ளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கணும். சரி, இந்த உணர்ச்சிக்கு காரணமான Navodaya பள்ளிகளோட தொடக்கத்தை பார்ப்போம்.
கண்டிப்பா. 1985ஆம் வருஷம் அப்போதைய பிரதமர் ராஜீவ்காந்தி டூன் மாதிரி வசதியானவங்க மட்டும் படிக்கிற பெரிய பள்ளிகளை பாக்குறாரு.
அப்போ அவருக்குள்ள ஒரு கேள்வி வருது.
ஆமா, இந்த வசதி எல்லாம் இல்லாத ஆனா புத்திசாலித்தனமா இருக்கிற கிராமத்து குழந்தைகளோட நிலைமை என்ன? அவங்க திறமை என்ன ஆகுறது?
கிராமத்து புழுதியோட புழுதியா மங்கி போயிட வேண்டியதானா?
அந்த கேள்விக்கு பதிலா ஒரு கனவு அவருக்குள்ள உதிக்குது. கிராமப்புற ஏழை குழந்தைகளுக்காகவே முற்றிலும் இலவசமான தங்கும் வசதியோட உயர்தர பள்ளிகளை உருவாக்கணும்னு நினைக்கிறாரு.
அது வெறும் நினைப்பா இல்லாம ஒரு வாக்குறுதியா மாறுது.
ஆமா, திறமையான கிராமத்து குழந்தைகளின் எதிர்காலம் இனி வறுமையின் புழுதியில் புதையுண்டு போகாதுன்னு அவர் உறுதியளிக்கிறார்.
அந்த கனவு எவ்ளோ வேகமா நிஜமாச்சுங்கிறதா இங்க ஆச்சரியமான விஷயம்.
ரொம்பவே வேகமா. 1985ல ரெண்டே பள்ளிகளோட ஒரு சோதனையா ஆரம்பிக்குது. ஒன்னு ஹரியானாவுல, இன்னொன்னு மகாராஷ்டிராவுல.
ஆனா அடுத்த ஒரே வருஷத்துல
1986ல வந்த தேசிய கல்விக் கொள்கையோட ஒரு முக்கியமான அங்கமாவே இது மாறிடுது. அப்புறமா பண்டிட் ஜவஹர்லால் நேருவோட நினைவா இதுக்கு ஜவஹர் Navodaya வித்யாலயான்னு பேர் வைக்கிறாங்க.
இன்னைக்கு அதோட வளர்ச்சி மலைக்க வைக்குது. இந்தியா முழுக்க 666 மாவட்டங்கள்ல 658 பள்ளிகள்.
பிரம்மாண்டமான ஒரு கட்டமைப்பு. ஆனா இதுல மனசை உறுத்துற ஒரு விஷயம் என்னன்னா,
தமிழ்நாட்டுல மட்டும் ஒரு Navodaya பள்ளிக்கூடம் இல்ல.
ஆமா, இந்த மாபெரும் கல்வி புரட்சியில இருந்து ஒரு மாநிலம் மட்டும் முழுசா விலகி நிக்குது. அது ஏங்கிறத பத்தி அப்புறம் விரிவா பார்ப்போம்.
அதுக்கு முன்னாடி இந்த பள்ளிக்குள்ள ஒரு மாணவன் எப்படி நுழையறான்னு பார்க்கணும். கட்டுரை இத ரொம்ப அழகா சொல்லுது.
புழுதியிலிருந்து வைரங்களை தேடும் பணி அப்படின்னு.
புழுதியிலிருந்து வைரங்களா?
ஏன் அப்படி ஒரு ஒப்பீடு?
காரணம் இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட 20 லட்சம் மாணவர்கள் இந்த நுழைவுத் தேர்வை எழுதுறாங்க.
20 லட்சமா?
ஆமா. ஆனா அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுறவங்க வெறும் 49,000 பேர் தான்.
அப்ப போட்டி ரொம்ப ரொம்ப அதிகம்.
ரொம்பவே அதிகம். தேர்வு எழுதுற ஒவ்வொரு 100 குழந்தைகள்லையும் 2 அல்லது 3 பேருக்கு தான் இடம் கிடைக்குது.
இது வெறும் படிப்புல கெட்டிக்காரனா இருக்கிறத மட்டும் சோதிக்கிற தேர்வு இல்லையே. இதுக்குள்ள ஒரு பெரிய சமூக நீதி கணக்கும் இருக்குன்னு கட்டுரை சொல்லுதே.
மிக சரியான புள்ளி. அதுதான் நவோதயா பள்ளிகளோட ஆன்மா. அரசாங்க விதிகள் படி தலித் மாணவர்களுக்கு, அதாவது எஸ்சி பிரிவினருக்கு 15%, பழங்குடியின மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு.
ஆனா Navodaya பள்ளிகள் இதை விட அதிகமா கொடுக்கறாங்க இல்லையா?
ஆமா, தலித் மாணவர்களுக்கு 20%, பழங்குடியின மாணவர்களுக்கு 11% இடங்களை ஒதுக்குறாங்க. இது சட்டப்படி கொடுக்க வேண்டியதை விட அதிகம்.
அப்போ இது வெறும் பள்ளி இல்ல, ஒரு சமூக மாற்றத்துக்கான கருவி.
நிச்சயமா. சரி, ஒரு வழியா தேர்வுல ஜெயிச்சு உள்ள வந்தாச்சு. அதுக்கப்புறம் அந்த பள்ளி வளாகத்துக்குள்ள வாழ்க்கை எப்படி இருக்கும்?
தங்குற இடம், சாப்பாடு, சீருடை, புத்தகம், நோட்டு எல்லாமே இலவசம் தெரியும்.
அது மட்டும் இல்ல, படுக்க விரிப்புல இருந்து சோப்பு, ஷாம்பு, எண்ணெய் வரைக்கும் எல்லாமே இலவசம்.
ஒரு நிமிஷம், சோப்பு, ஷாம்பு வரைக்குமா? அப்போ ஒரு குழந்தைய வளர்க்க தேவையான அத்தனை செலவையும் அரசே ஏத்துக்குது.
100%. பெற்றோர்கள் ஒரு ரூபாய் கூட செலவு பண்ண தேவையில்லை. சாப்பாடும் சும்மா ஏதோ சாப்பாடு இல்ல.
ஓ, அதுலயும் சிறப்பு கவனம் இருக்கா?
ஆமா, ஊட்டச்சத்து நிபுணர்கள் தயார் செஞ்ச மெனுப்படி தான் சமையல். புதுச்சேரி பள்ளிக்கு போனப்போ அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு பார்த்தோம், அவ்வளோ தரம். ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி பால் கொடுக்கறது வரைக்கும் பார்த்து பார்த்து செய்றாங்க.
பாதுகாப்பு, குறிப்பா பெண் குழந்தைங்களோட பாதுகாப்பு.
அதுல எந்த சமரசமும் கிடையாது. பெண் செவிலியர்கள், பெண் காப்பாளர்கள் 24 மணி நேரமா வளாகத்துக்குள்ளேயே இருக்காங்க. ஆசிரியர்கள், முதல்வர் கூட அங்க இருக்கிற குடியிருப்புங்கள்ல தான் தங்குறாங்க.
அப்போ அது ஒரு பள்ளி மாதிரி இல்லாம ஒரு பெரிய பாதுகாப்பான குடும்பம் மாதிரி ஒரு சூழலை உருவாக்குது.
கரெக்ட். இந்த அளவுக்கு வசதிகள் கொடுக்கணும்னா இதுக்கு பின்னால இருக்கிற முதலீடு ரொம்ப பெருசா இருக்குமே.
ஆமா, ஒவ்வொரு பள்ளிக்கும் மாநில அரசு சுமார் 30 ஏக்கர் நிலம் கொடுக்குது. அதுல மத்திய அரசு கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் செலவுல உலக தரத்துல உள்கட்டமைப்பு உருவாக்குது.
100 கோடி ஒரு பள்ளிக்கு?
ஆமா, ஒரு மாணவருக்கு ஒரு வருஷத்துக்கு அரசாங்கம் 2 லட்சம் ரூபாய்க்கு மேல செலவு பண்ணுது.
2 லட்சம் ரூபாயா? இதே வசதிகளை ஒரு தனியார் உண்டு உறைவிட பள்ளியில பெறணும்னா குறைஞ்சது வருஷத்துக்கு 5 லட்சம் ரூபாயாவது ஆகும்.
கிராமத்துல இருக்கிற ஒரு ஏழை குடும்பத்தால இதை நினைச்சு கூட பார்க்க முடியாது.
சரி, இவ்ளோ பெரிய முதலீடு, இவ்ளோ அக்கறை, இதோட விளைவு எப்படி இருக்கு? ரிசல்ட்ஸ் எப்படி இருக்கு?
அதான் உண்மையிலே ஆச்சரியமா இருக்கு. இங்க படிச்ச மாணவர்கள்ல சராசரியா 40% பேர் ஐஐடி ஜேஇ தேர்வுல தேர்ச்சி அடையறாங்க.
40%? நம்பவே முடியல. யோசிச்சு பாருங்க, தேசத்திலே கஷ்டமான தேர்வு அது. கோடிக்கணக்கில் செலவு பண்ணி கோச்சிங் போறவங்களே ஜெயிக்க திணற ஒரு தேர்வுல
எந்த வசதியும் இல்லாத கிராமத்து ஏழை மாணவர்கள் இந்த அளவுக்கு ஜெயிக்கிறாங்க.
இது ஒரு அமைதியான புரட்சி.
மருத்துவ நுழைவுத் தேர்வான நீட்ல இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகம். கிட்டத்தட்ட 78% மாணவர்கள் தேர்ச்சி பெறாங்களாம்.
10வது 12வது பொதுத் தேர்வுகள்ல தேர்ச்சி விகிதம் எப்போதுமே 99%க்கு மேலதான்.
ஆமா, இதுல 90%க்கும் அதிகமான மாணவர்கள் முதல் வகுப்புல தேர்ச்சி அடையறாங்க. புதுச்சேரி பள்ளியில ஒரு மாணவி கிட்ட பேசினப்போ அவங்க சொன்னாங்க, உன் லட்சியம் என்னன்னு கேட்டதுக்கு கொஞ்சம் கூட யோசிக்காம நான் கடற்படையில மருத்துவ அதிகாரியாக விரும்புகிறேன்னு சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க?
அவங்க அப்பா ஒரு கூலித் தொழிலாளி.
பாருங்க, எவ்வளவு பெரிய கனவை அந்த பள்ளி விதைக்குதுன்னு.
பணத்தாலேயோ மார்க்காலேயோ அளக்க முடியாத இன்னொரு விஷயமும் இங்க இருக்குன்னு சொல்றாங்க. இடம்பெயர்வு திட்டம், அதாவது மைக்ரேஷன் ப்ரோக்ராம்.
ஆமா, இது ஒரு அற்புதமான தேசிய ஒருங்கிணைப்பு திட்டம். 9ஆம் வகுப்பு படிக்கும்போது ஒவ்வொரு பள்ளியிலிருந்தும் 30% மாணவர்கள்
அவங்களா முன்வந்து
முற்றிலும் வேற மொழி பேசுற ஒரு மாநிலத்துல இருக்கிற நவோதயா பள்ளிக்கு ஒரு வருஷம் படிக்க போவாங்க.
அப்போ ஒரு கேரள மாணவர் உத்தரப்பிரதேசத்துக்கும் உத்தரப்பிரதேச மாணவர் கேரளாவுக்கும் போவாங்களா?
அதேதான். ஒரு வருஷம் அங்க தங்கி அவங்க மொழியை கத்துக்கிட்டு அவங்க கலாச்சாரத்தை புரிஞ்சுக்கிட்டு வாழ்வாங்க.
இதோட விளைவு என்ன? ஒரு முன்னாள் மாணவர் சொன்னார்,
நாங்க அங்க போகும்போது மலையாளிகளா தமிழர்களா போனோம். ஆனா திரும்பி வரும்போது உண்மையான இந்தியர்களா திரும்பி வந்தோன்னு.
வேற்றுமையில் ஒற்றுமைய புத்தகத்துல படிக்காம வாழ்ந்து பாக்குறாங்க.
ஆமா, இந்த முன்னாள் மாணவர்களோட அனுபவங்கள் தான் இந்த முறையோட உண்மையான வெற்றியை தெளிவா காட்டுது.
டாக்டர் என் விஜயகுமார் இன்னைக்கு ஒரு அரசு கல்லூரியில இணை பேராசிரியரா இருக்கார். அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னை திகைக்க வச்சிடுச்சு.
என்ன சொன்னார்?
இந்த கேம்பஸை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு ஜாதி மதம் பத்தியே தெரிய வந்துச்சுன்னு சொல்றார்.
நினைச்சு பாருங்க, 7 வருஷம் குழந்தைகள் ஜாதி மத வேறுபாடே தெரியாம ஒன்னா சாப்பிட்டு ஒன்னா விளையாடி ஒன்னா வளர்றாங்க. இதுதானே உண்மையான சமூக சீர்திருத்தம்.
புதுச்சேரி பொறியியல் கல்லூரியோட டீனா இருக்கிற டாக்டர் ரேவதி சொன்னது இன்னும் உருக்கமா இருந்துச்சு.
அவங்க சொன்னாங்க, ஒரு ஏழை குடும்பத்துல பிறந்தனா இன்னைக்கு பல யூனிவர்சிட்டியில பாடமா வச்சிருக்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கேன்.
இந்த வளாகத்துல பெண் குழந்தைகள் 100% பாதுகாப்பா இருக்காங்க. பெத்தவங்கள விட அக்கறையா பாத்துப்பாங்கன்னு கண்ணீரோட சொல்றாங்க.
பெற்றோரை விட அக்கறையாக பார்த்துக் கொள்வார்கள்னு ஒரு முன்னாள் மாணவி சொல்றாங்கன்னா ஒரு அரசு பள்ளிக்கு இதை விட பெரிய பாராட்டு இருக்க முடியுமா?
நிச்சயமா முடியாது. இதுல டாக்டர் அருள்முருகனோட கதை ரொம்ப உத்வேகம் கொடுக்கற கதை. அவரோட அப்பா ஒரு தற்காலிக காவலாளி.
ஆனா இன்னைக்கு அவர் ஒரு பேராசிரியர்.
ஆமா, அவர் சொல்றார், என்ன போல பல குழந்தைகளுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கணும்னு நான் இப்போ மாணவர்களை இந்த நுழைவுத் தேர்வுக்கு தயார் பண்றேன்னு. தாம் பெற்ற விளக்க வச்சு இன்னும் பல விளக்குகளை ஏத்துறார்.
டிஆர்டிஓ விஞ்ஞானி டாக்டர் விஜயபாஸ்கர் கூட சொல்றார், நவோதயா என்னுக்குள்ள தேசபக்தியையும் சுய ஒழுக்கத்தையும் ஊட்டுச்சுன்னு. இது வெறும் ஏட்டுப்படிப்பு இல்ல, வாழ்க்கை பாடம்னு புரியுது.
அப்போ இவ்ளோ நன்மைகள், இவ்ளோ சாதனைகள் கேட்கவே புல்லரிக்கிறது. இப்போ நாம ஆரம்பத்துல விட்டா அதே கேள்விக்கு வருவோம். இவ்ளோ இருந்தும் தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் இந்த பள்ளிகள் இல்ல?
கடந்த 40 வருஷமா மாறி மாறி வந்த அரசாங்கங்கள் ஒரே ஒரு காரணத்தை சொல்லி இந்த பள்ளிகளை நிராகரிச்சுட்டு வராங்க.
மும்மொழிக் கொள்கை.
ஆமா, மும்மொழி கொள்கை. Navodaya பள்ளிகள்ல இந்தி ஒரு பாடமா இருக்கிறதால அது தங்களோட கொள்கைக்கு எதிரானதுன்னு சொல்றாங்க.
தமிழ் ஆங்கிலம்னு இரு மொழிக் கொள்கை தான் தமிழ்நாட்டோட நிலைப்பாடு. மூன்றாவது மொழியா இந்தி திணிக்கப்படக்கூடாதுங்கிறது தான் அவங்களோட வாதம்.
சரி, ஆனா இங்க தான் ஒரு பெரிய முரண்பாடு, ஒரு இரட்டை நிலைப்பாடு வெளிப்படையா தெரியுது.
என்ன அது?
இதே மும்மொழிக் கொள்கையை பின்பற்றுகிற சுமார் 1500 தனியார் சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கு தமிழக அரசே தடையின்மை சான்றிதழ் கொடுத்திருக்கு.
ஒரு நிமிஷம், இது ரொம்ப முக்கியமான புள்ளி. அதாவது வசதியான வீட்டு பிள்ளைங்கள் படிக்கிற தனியார் பள்ளிகள்ல 3 மொழி 4 மொழி கூட படிக்கலாம். அதுக்கு அரசாங்கம் அனுமதி கொடுக்குது.
ஆமா, ஆனா அதே பாடத்திட்டத்துல கிராமப்புற ஏழை குழந்தைகள், தலித் குழந்தைகள், பெண் குழந்தைகள் இலவசமா தங்கி படிக்க வர Navodaya பள்ளிகளுக்கு மட்டும்
மொழிக் கொள்கையா காரணம் காட்டி அனுமதி கிடையாது, அப்படிதானே?
நீங்க சொல்ற அந்த இரட்டை நிலைப்பாடு தான் இங்க எல்லாரையும் உறுத்துற விஷயம். அப்போ இது கொள்கை பிரச்சனை இல்ல, யாருடைய வாய்ப்பு தட்டி பறிக்கப்படுதுங்கிற கேள்விதானே முன்னாடி வந்து நிக்குது.
உச்ச நீதிமன்றம் கூட அதுல தலையிட்டிருக்கே.
ஆமா, உச்சநீதிமன்றமே இது சம்பந்தமா மத்திய அரசோட பேசி தமிழ்நாட்டுல இருக்கிற 38 மாவட்டங்கள்லயும் Navodaya பள்ளிகளை திறக்க நடவடிக்கை எடுங்கன்னு அறிவுறுத்தி இருக்கு.
நாட்டோட உயர்ந்தபட்ச நீதிமன்றமே சொன்ன பிறகும் நிலைமையில எந்த மாற்றமும் இல்ல.
ஆமா.
இந்த விவாதத்தை நிறைவு செய்யற நேரத்துல ஒரு முக்கியமான வரலாற்று மேற்கோளை நாம நினைச்சு பார்க்க வேண்டியிருக்கு.
நிச்சயமா. டாக்டர் PR Ambedkar இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அறிமுகப்படுத்தி பேசும்போது ஒரு ஆழமான விஷயத்தை சொன்னார்.
என்ன அது?
இந்த பூமி எப்போதுமே வாழும் தலைமுறைக்கு சொந்தமானதுன்னு சொன்னார்.
இதுக்கு என்ன அர்த்தம்?
அதாவது ஒவ்வொரு தலைமுறையும் தனக்கு பிறகு வர தலைமுறையோட நலனுக்காக முடிவெடுக்க கடமைப்பட்டிருக்கு. போன தலைமுறை செஞ்ச தவறுகளை நாம சரி செய்யணும். அடுத்த தலைமுறை நல்லா வாழ்றதுக்கு நாம வழி செஞ்சு கொடுக்கணும்.
அப்போ அம்பேத்கரோட அந்த கூற்றின் அடிப்படையில பார்த்தா
தமிழ்நாட்டுல வாழ்ற தலைமுறை தன்னோட அடுத்த தலைமுறைக்கு, குறிப்பா ரொம்ப பின்தங்கிய கிராமப்புற குழந்தைங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு பொன்னான வாய்ப்பை ஒரு கொள்கைக்காக மறுக்கிறது மூலமா தன்னோட கடமையை சரியா செய்யுதாங்கிற ஒரு பெரிய கேள்வி எழும்புது.
இந்த கேள்விய உங்க சிந்தனைக்கே விட்டிதுறோம். இந்த பள்ளிகளோட மாற்றத்தை உருவாக்குற சக்திய பத்தி விரிவாக பார்த்தோம்.
அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கடந்த 40 வருஷமா தமிழ்நாட்டு குழந்தைங்களுக்கு கிடைக்காம போனதால ஏற்பட்ட உண்மையான இழப்பு என்ன?
அது பணத்துல கணக்கிட முடியாத மனித ஆற்றலோட இழப்பு இல்லையா? இன்னும் எத்தனை விஜயகுமாரும் ரேவதியும் அருள்முருகனும் அந்த கிராமத்து புழுதியிலேயே புதைஞ்சு போயிருப்பாங்க. சிந்திச்சு பாருங்க.